அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்தின் இருபதாம் தேதி, கார்த்திகை மாதத்தின் ஐந்தாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளில் நமக்கு நிறைய சிறப்புகள் வந்து இருக்குதுங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்கள் வரைக்கும் தேய்பிறை பஞ்சமி திதி இருக்குது. இந்த தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் நீங்கணும்னு வாராகி அன்னையிடம் வேண்டிக் கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த கார்த்திகை மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி நாளில் எந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செஞ்சால் நம்முடைய பிரச்சனைகள் தீரும், கடன் பிரச்சனை தீரும் என்பது குறித்து நான்கு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். அதுவும் தீராத கடன் பிரச்சனையில் சிக்கி இருக்கிறவங்கெல்லாம் இந்த புதன்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த நாளில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி நாளை வந்து கெட்டியாக வந்து பிடிச்சுக்கணும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த செவ்வாய் புதன் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு நாள், சொந்த வீடு அமைவதற்குண்டான பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த நாளில் இந்த பஞ்சமி திதி வரும்போது நமக்கு அதுவே ஒரு மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. அதனால நான் சொன்ன பரிகாரங்களில் எதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் செய்வதற்கு வாய்ப்பு அமையுதோ, வசதிப்படுதோ, சிம்பிளாக இருக்குதோ அதை நீங்கள் தேர்வு செஞ்சு பண்ணுனீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாவதற்கும், அதாவது இப்போது கையில் வந்து காசு தங்க மாட்டேங்குது, தண்ணி மாதிரி செலவாகுது, வரவேண்டிய இடத்துலேருந்து பணம் வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகுது அப்படின்லாம் நினைக்கிறீங்க இல்லையா, அவங்க எல்லாம் வந்துட்டு செய்யலாம். மேலும் திடீர்னு இப்போ எனக்கு பணம் வந்து தேவைப்படுது, உடனடியாக தேவைப்படுது, இந்த வாரத்துக்குள்ளே எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் இருந்துச்சுன்னா நான் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எமர்ஜென்சி நீடு இருக்குது அப்படிங்கும்போது அதற்கும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் தீராத கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறாங்க பாருங்க, அதாவது நிறைய பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கிட்டு ஒவ்வொருத்தங்களுக்கும் வட்டி கட்டுறதுக்கு கூட பணம் சேராம ரொம்பவுமே கஷ்டப்படுறது, அதாவது உடலாலையும் மனதாலையும் ரொம்ப வந்து துன் துன்பப்படுறது, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா தீரும். நீங்கள் எத்தனை பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கியிருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவீங்க. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தரலாம். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் இதை செய்யலாம். கணவர் பேரில் தான் கடன் இருக்குது, மனைவி செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். நீங்கள் உங்களுக்காகவும் செய்யலாம், மற்றவங்களுக்காகவும் செய்யலாம். மேலும் இதை பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் வாராகியம்மன் வழிபாடு செய்வீங்க இல்லையா, அந்த சமயத்தில் தீபமெல்லாம் ஏற்றி வச்சிருக்கிற சமயத்தில் நீங்கள் அங்கே உட்காந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க.
பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க ஹாலில் உட்காந்து மனதார உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தையும் வாராகி அன்னையும் வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. நல்ல பலன் வந்து கிடைக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்லித்தரேன். ஒன்று பார்த்தீங்கன்னா பண வரவை பல மடங்கு அபரிமிதமாக ஈர்த்து தரக்கூடிய ஒரு பரிகாரம். அடுத்தது கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம். இந்த கல்லுப்பு வச்சு பண்ணுறது தான் கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது. சரி, முதல்ல இந்த கல்லுப்பு பரிகாரத்தை வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு வந்து தேவைப்படுது. இது வந்து சில்வராக இருக்கலாம், இல்லை பூஜை அறையில் பயன்படுத்துகிற தட்டாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அந்த தட்டை வந்து நல்லா கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து போடுங்க. இந்த கல்லுப்பு ஏற்கனவே சமையலறையில் பயன்படுத்திட்டு இருக்கிறத எடுத்துக்கிறத காட்டிலும் புதுசாக ஒரு பேக்கெட் வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. ஒருவேளை அந்த மாதிரி உங்ககிட்ட இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் கிச்சனில் இருக்கிறதையே எடுத்துக்கலாம். இருந்தாலும் பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கணும்னா நீங்கள் புது உப்பு பயன்படுத்துறது நல்லது. இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, அதுவும் நம்ம சேனல் வீடியோஸ் பார்க்குறவங்கெல்லாம் பூஜை அறையில் ஒரு பேக்கெட் கல்லுப்பு எப்பவுமே வச்சுருப்பாங்க. அந்த உப்பை கொண்டு தான் நான் ஒவ்வொரு பரிகாரத்தையும் செய்ய சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து கூட நீங்கள் கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம். இப்போ அதை உங்களுடைய வலது கையில் நல்லா கொட்டி டைட்டாக அழுத்தி பிடித்து அதன் பிறகு இந்த தட்டில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நல்லா வந்து அதை நீங்கள் பரப்பி வச்சுருங்க. இப்போ நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ நீங்கள் யாருக்கிட்ட வாங்கின கடன் தொகையானது ரொம்ப அதிகமாக இருக்குதோ, அதாவது ஒருத்தங்க கிட்ட அஞ்சு லட்சம் வாங்கியிருப்பீங்க, ஒருத்தங்க கிட்ட பத்து லட்சம் வாங்கியிருப்பீங்க. அப்போ பத்து லட்சம் கடன் யாருக்கிட்ட வாங்கினீங்களோ அந்த பிரச்சனை தீரணும்னு வேண்டிக்கலாம். அல்லது யார்கிட்ட வாங்கின கடனுக்கு வட்டி வந்து அதிகமாக கட்டுறீங்களோ அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து தேர்வு செஞ்சுக்கலாம். ஒரு நேரத்தில் ஒரு கடன் பிரச்சனை தீர்வதற்கு தான் நம்ம வந்துட்டு வழிபாடு செய்யணும். அதனால நீங்கள் இன்னைக்கு ரொம்ப கழுத்த நெருக்கும் கடன் இருக்குது இல்லையா, அதை தீரணுங்கிறதுக்காக பண்ணிக்கோங்க. இப்போ எவ்வளவு கடன் வந்து உங்களுக்கு இருக்குதோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் இப்போ இந்த கல்லுப்பில் உங்களுடைய கை விரலை பயன்படுத்தி எழுதணும். ஆள்காட்டி விரல், பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இப்போ ஒரு இருபது லட்சம் கடனுங்கும் போது இருபது லட்சம் கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதணும். சும்மா உப்புல ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நீங்கள் எழுதுறீங்க, அப்படி எழுத்து தெரியணும், அந்த உப்பு நகரணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. நீங்கள் அந்த அமௌண்ட்டை எழுதி கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அதன் பிறகு அந்த உப்பு மேலேயே உங்களுடைய வலது கையை, அதாவது உள்ளங்கையை நல்லா வச்சு ஊனி அந்த கடன் பிரச்சனையானது சால்வ் ஆகிற மாதிரி அப்படியே நீங்கள் வந்து கற்பனை பண்ணி பாருங்க. அந்த கடன் அடைக்கிறதுக்கு தேவையான பணம் கிடைச்சிட்ட மாதிரியும், நீங்கள் அவங்கக்கிட்ட திரும்ப கொடுத்துட்ட மாதிரியும், கடன் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்கிற மாதிரியும் அப்படியே வந்து நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்க. இது இந்த நாள் முழுவதும் அப்படியே இருக்கட்டும். எங்கேயாவது ஒரு பத்திரமான இடத்துல வச்சிருங்க. இப்போ பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க பூஜை அறையிலேயே ஒரு ஓரமாக பத்திரமா வந்து வச்சிருங்க.
மற்றவங்க கிச்சன்லேயோ இல்லை எங்கே வச்சா வந்து இந்த உப்பு வந்து சேஃபாக இருக்கும் சிந்தாதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இந்த நாள் முழுவதுமே வந்துட்டு அது அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு காலையில் எழுந்ததையும் நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு இந்த உப்பை வந்துட்டு நீங்கள் தண்ணீரில் கரைச்சி அப்படியே வந்து வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ வந்து நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. நீங்கள் டைரெக்டாக அப்படியே சிங்கில் போட வேண்டாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சி அதில் இந்த உப்பை கொட்டி கரைச்சிட்டு அதன் பிறகு வந்துட்டு நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. சரி, அடுத்து பணம் சேருவதற்கான பரிகாரத்தை பார்க்கலாம். இன்றைக்கி நான் நிறைய சிறப்புகள் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? அதில் பார்த்தீங்கன்னா இந்த தேய்பிறை பஞ்சமியும் ஒன்றுன்னு சொன்னேன் இல்லையா? இன்றைக்கி நிறைய பணவரவிற்குண்டான ஏஞ்சல் நம்பர்ஸ் வந்து ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மொத்தம் மூன்று நம்பர் இருக்குது. இந்த மூன்று நம்பருமே இன்னைக்கு நல்ல ஒரு வைப்ரேஷனோடு இருக்கும், நல்ல ஒரு பண வரவை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் இந்த நாளை நம்ம பயன்படுத்திக்கிட்டு நம்மளுடைய பண பிரச்சனையை வந்து தீர்த்துக்க முடியும். இப்போ நான் சொல்கிற அந்த மூணு நம்பரையும் உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் மணிக்கட்டு பகுதியில், ரிஸ்ட் பகுதியில் எழுதிக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியில் எழுதிக்கிட்டிங்கனாலும் சரி, அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். சரி, அந்த மூணு நம்பர் என்ன, அது எப்படி இன்னைக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். முதல்ல வந்துட்டு நீங்கள் ஒரு க்ரீன் கலரோ அல்லது ரெட் கலரோ இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. க்ரீன் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. க்ரீன் இல்லைங்கும் போது நீங்கள் ரெட்டு வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ இதன் மூலமாக ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது கேப்பே இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே எழுத வேண்டிய முதல் நம்பர் ஃபைவ் ஃபைவ் ஃபைவ். இந்த அஞ்சுங்கிற எண் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பண வரவை ஈர்த்து தரக்கூடியது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு பஞ்சமி திதி, இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஐந்தாவது திதி. அடுத்து இன்னைக்கு புதன்கிழமை. புதன்கிழமைங்கிறது புதன் பகவானுக்கு உரிய நாள். அவருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஐந்து. பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடிய குபேரருக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போதும் ஐந்து. அடுத்து இன்னைக்கு கார்த்திகை மாதத்தின் ஐந்தாம் தேதி. அடுத்து வாராகி அன்னைக்கு உரிய பஞ்சமி திதியாக இருக்குது இல்லையா? வாராகி அன்னை அப்படிங்கிறவங்களே சப்த கன்னியர்களில் ஐந்தாவதாக இருக்கக்கூடிய அன்னை தான். இந்த நாளில் அஞ்சுங்கிற எண் வந்து ஆக்டிவாக இருக்கும். அதனால நம்ம ஃபைவ் ஃபைவ் ஃபைவ்னு எழுதிக்கணும். அடுத்து இதுக்கு கீழே நீங்கள் ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற மணி அட்ராக்ஷன் நம்பர் வந்து எழுதிக்கோங்க. அது இந்த இடத்துல எப்படி ஆக்டிவேட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கார்த்திகை மாதத்தின் ஐந்தாம் தேதி. அடுத்தது இன்னைக்கு தேதி நவம்பர் இருபது. அப்போ ஃபைவ் டூ ஜீரோ அப்படின்னும் நமக்கு வந்து இங்கே சேர்க்கை வந்து கிடச்சிருக்குது. மேலும் இது நல்ல ஒரு பண வரவை, அதுவும் எமர்ஜென்சியாக பணம் தேவைப்படுறவங்க இந்த நம்பரை பயன்படுத்தும் போது சீக்கிரமாகவே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ண போகிற நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் டூ எயிட் ஹெட்ஸ். இந்த ஃபைவ் டூ எயிட் ஹெட்ஸ் பற்றி நிறையவே நம்ம சேனலில் வந்து சொல்லியாச்சு. இந்த நாளில் அது எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கார்த்திகை மாதத்தின் ஐந்தாம் தேதி, இங்கே அஞ்சுன்னு வந்துடுது. அடுத்து நவம்பருங்கிறது பதினொன்றாவது மாதம். இதில் வர ஒன்றையும் ஒன்றையும் ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்தது இந்த வருடமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம். இதில் வரக்கூடிய ரெண்டையும் ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா நாலு, நாலு ப்ளஸ் நாலு எட்டு, அப்போ ஃபைவ் டூ எயிட்டுன்னு கிடைக்குது. அதே போல் இன்றைக்கி டுவெண்ட்டிங்கிற தேதியில் அந்த டூ ப்ளஸ் ஜீரோவை ஆட் பண்ணும்போது உங்களுக்கு டூன்னு கிடைக்கும். அப்போ இப்படி பார்த்தீங்கன்னாலும் ஃபைவ் டூ எயிட் ஹெட்ஸுங்கிறது நமக்கு ஆக்டிவேட் ஆவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருக்குது. இந்த மூணு நம்பரையும் பணவரவுக்காக நம்ம தனித்தனியாக பயன்படுத்தினோம்னாவே அற்புதமான பலன் வந்து கொடுத்துரும். அதுவும் இன்னைக்கு பவர்ஃபுல்லான டேவாக இருக்கிறதுனால இந்த நாளில் ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல இந்த நம்பர் பயன்படுத்தும் போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் இது செஞ்சு ஒர்க் அவுட் ஆகலைன்னா கூட இன்றைக்கி செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பண வரவு ஏற்படுறத கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. நாள் முழுவதும் இந்த நம்பர் உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அழிஞ்சிடுச்சுன்னா மறுபடியும் ஒரு முறை வரைஞ்சிக்கோங்க. இதை எழுதி முடிச்ச கையோட பணம் உங்களை தேடி வர மாதிரி கற்பனை பண்ணி பார்த்துட்டே இருங்க. இப்போ நான் சொன்ன பரிகாரங்களில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.